MM பங்குச்சந்தை பகுப்பாய்வில் கூறப்படும் காணொலியை காண வந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். MM பங்குச்சந்தையில் கூறப்படும் காலைய நிலை, கரடியின் மதிப்பு எந்த அளவுக்கு பங்குச்சந்தையில் தனித்துவத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பதை பற்றி நமது காணொலியில் தெளிவாக சொல்கிறோம். MM பங்குச்சந்தையில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் தனிப்பட்ட கருத்து, கல்வி நோக்கத்துக்காக மட்டுமே கூறப்படுகிறது. வாங்க காணொலி உள்ள போலாம். நிஃப்டி 50 திங்கட்கிழமை பங்குச்சந்தையுடைய காலையோட நேர்மறை, கரடியோட எதிர்மறை நிலை மற்றும் மதிப்பை பார்ப்பதற்கு முன்பு இன்று பங்குச்சந்தையில் நிலை மற்றும் மதிப்பு எவ்வாறு செயல்பட்டது என்று சொல்லி பார்ப்போம். வியாழக்கிழமை பங்குச்சந்தை முடிவில் நம்ம என்ன பேசியிருந்தோம்னா 25,932 நேர்மறைனும் 25,858 எதிர்மறைனும் பேசியிருந்தோம். இன்று பங்குச்சந்தையோட துவக்கம் வந்து 25,971. இது ஒரு நேர்மறையான துவக்கம் தான். துவக்கம் கிடைச்ச உடனே காளைகள் வந்து இலக்கு 1 26,032 என்ற நிலையை அடைகிறாங்க. அங்கு கரடிகள் தடுத்து நிறுத்தி நேர்மறைக்கு கீழே வர மாதிரி முயற்சி பண்றாங்க. ஆனால் காளைகள் வந்து தடுத்து நிறுத்தி இன்று பங்குச்சந்தையோட முடிவு வந்து இலக்கு ஒன்றுக்கு மேல் 26,032 என்ற இலக்குக்கு மேல் இன்று பங்குச்சந்தை முடிவடைகிறது 26,043. இதை பொறுத்து திங்கட்கிழமை பங்குச்சந்தையுடைய காளையோட நேர்மறை எதிர்மறையை பார்க்கலாம். நிஃப்டி 50 வெள்ளிக்கிழமை பங்குச்சந்தையோட முடிவு வந்து 26,043. இதை பொறுத்து திங்கட்கிழமை பங்குச்சந்தையுடைய காலையோட நேர்மறை வந்து 26,038, இலக்கு 1 26,078, இலக்கு 2 26,132. எதிர்மறை வந்து 26,958, இலக்கு 1 25,892, இலக்கு 2 25,808. MM பங்குச்சந்தை பகுப்பாய்வில் கூறப்படும் நிலை மற்றும் மதிப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் பகிரவும். நன்றி.